பௌர்ணமி, வார இறுதி நாட்கள் என தொடர் விடுமுறையை முன்னிட்டு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் மூலம் 15/11/2024, 16/11/2024 மற்றும் ஞாயிறு விடுமுறையை முன்னிட்டு சென்னை கிளாம்பாக்கத்திலிருந்து திருவண்ணாமலை, திருச்சி, கும்பகோணம், மதுரை, திருநெல்வேலி, நாகர்கோவில், கன்னியாகுமரி, தூத்துக்குடி, கோயம்புத்தூர், சேலம், ஈரோடு, திருப்பூர் ஆகிய இடங்களுக்கு வெள்ளிக்கிழமை அன்று 460 பேருந்துகளும் மற்றும் சனிக்கிழமை அன்று 245 பேருந்துகளும், கோயம்பேட்டிலிருந்து நாகை, வேளாங்கண்ணி, ஓசூர், பெங்களூர் ஆகிய இடங்களுக்கு வெள்ளி மற்றும் சனிக்கிழமை அன்று 81 பேருந்துகளும் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. மேலும் பௌர்ணமி அன்று கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து திருவண்ணாமலைக்கு 15, 16 ஆகிய நாட்களில் 350 பேருந்துகளும், கோயம்பேடு பேருந்து நிலையத்திலிருந்து 15, 16 அன்று 11 பேருந்துகளும், மாதவரம் பேருந்து நிலையத்திலிருந்து 15, 16 அன்று 5 பேருந்துகளும் ஆக 366 பேருந்துகள் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது.